Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஸ்லோகம் முப்பத்தி நான்கு. ஷரீரம் த்வம் சம்போஹ சசிமிஹிரவக்ஷோருஹயுகம் தவாத்மானம் மன்யே பகவதி நவாத்மானமனகம் அதశேஷశேஷி த்யயமுபயசாதாரணதயா ஸ்திதः சம்பந்தோ வாம் சமரசபரானந்தபரயோஹ. இதன் பொருள், ஈஸ்வரியே, என்னுடைய மனக்கண்ணால் உன்னை பார்க்கும் பொழுது சூரிய சந்திரர்களை ஸ்தனமாகக் கொண்டு நீ பரமேஸ்வரனுக்கு உடலாக இருக்கின்றாய். உன்னுடைய உடல் தோஷமற்ற புதிய ஆத்மாவாகவும் நவவியூக ஆத்மாவான சிவனுடைய உடல் உன்னுடையதாகவும் இருக்கிறது. எனவே உனது கரிநிறம் ஆனந்த பைரவர் உடலாகவும் சிவனின் உடல் உனதாகவும் தோன்றுகிறது. எனவே நீங்கள் இருவரும் ஒன்றுபட்ட உடலாக சமமான குணங்களை உடையவராக இருப்பதால், நான் எனது என்ற சம்பந்தமும் ஒன்றாக இருப்பதால் ஆனந்த பைரவர் ஆனந்த பைரவியாக எல்லா வகையிலும் சமமாக இருக்கிறீர்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.